ஒன் கிராமுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டருக்கும் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன்ஸில் பார்த்துடலாம் வாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு தாண்டிட்டு போயிட்டுருக்கு. ஸோ ஆறாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா வந்துட்டு பீமா ரேட் போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு one gram twenty two K அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு எப்படியெல்லாம் நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா Hi friends, welcome to gold and money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதிக்கு ஒன் கிராம் வந்து twenty two carat twenty four carat gold coin வாங்கணும்னா எவ்வளோ அமௌண்ட் வரும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திருதிக்கு எப்படியெல்லாம் நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தனி ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை நான் ஸ்டார்ட் பண்ணும்போதும் சொல்லுவேன், அதை ஓப்பன் பண்ணும்போதும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, எப்படிக்கா பண்ணுறது எப்படிக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்பலாம் இல்லை, நம்ம ஒன் இயர்லாம் சேவ் பண்ண வேண்டாம், ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுங்க போதும். ஏன்னா நம்ம ஒன் கிராமுக்கு தான் ஆசைப்படுறோம், ரொம்பலாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது. ஸோ ஒன் கிராம் எடுத்தால் போதும், அட்சய திருதிக்குன்னு ஒரு காயின் எடுத்தால் போதும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஸோ அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஜனவரி ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேலே தான் May ten தான் அட்சய திருதி வருது. ஸோ இந்த நாலு மாதத்தில் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வச்சு மேபி அதில் கம்மியாக வந்தாலும் சரி கூட வந்தாலும் சரி, ஸோ ஏதோ ஒரு அமௌண்ட் வருதுல்ல, அந்த அமௌண்ட்டை வச்சு அதோட கூ கம்மியாக வந்துச்சு, இப்போ நாலாயிரரூபா சேவாக இருக்குன்னு ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா தேவைப்படுது அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். ஆனால் மொத்தமாக ஒரு ஏழாயிரரூபா கொண்டு போய் எடுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். நான் அதனால தான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பொருள் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு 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 திங்கிங் வரும்போதே நம்ம வந்துட்டு உடனே போய் எடுத்துறது கிடையாது, அதுக்கு பிளான் பண்ணுவோம். ஸோ அந்த பிளான் பண்ணிகிட்டு இருக்க டேட்ஸ்லேயே நீங்கள் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு கை கொடுக்கும் அந்த அமௌண்ட்டு. அப்புறம் பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதனால தான் நான் அட்சய திருதிக்கு எடுக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னா நான் யோசிக்கும் போதே உண்டியல் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ எப்பயுமே ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன், ஏப்ரலில் ஓப்பன் பண்ணி மேலே எடுத்துருவேன். ஸோ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் கையில் வச்சுப்பேன். எக்ஸ்ட்ரா வேணுன்றப்ப என் ஹஸ்பண்ட்டை கேட்டு வாங்கிப்பேன். நான் மட்டும் அப்படி தான் சொல்லுவேன். அப்போ நான் ஃபுல் அமௌண்ட் உங்ககிட்ட நான் கேட்குறது தப்பு தான், ஆனால் நான் சேர்த்து வச்சுருக்கேன்ல, நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு நீங்கள் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் பெருந்தன்மைக்கெல்லாம் எந்த வீடியோலையும் நான் என்ன பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு சொல்லலை. நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் எப்பயுமே உங்களோடதே பெருமையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு நான் செய்கிற விஷயத்தை பெருமையாக சொல்கிறதுனால நான் தப்பு தப்பாக ஒன்றும் ஆயிட போகிறது கிடையாது. நான் நடக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் நான் ப்ரூஃபோட தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்படியெல்லாம் பெருமையாக இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்டயே நீங்களும் அந்த மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதை விட்டுட்டு நீங்களே உங்களை தற்பெருமையாக பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த வீடியோவிலும் என்னை தற்பெருமையாக பேசிக்கிட்டேன். என் வீடை பார்த்துருக்கீங்கல்ல, நான் அடிக்கடி என் வீடை பாருங்கள், இவ்வளோ இப்படி கட்டியிருக்கேன் அப்படி கட்டி அப்படிலாம் இல்லையே, நகையை வந்து எடுத்து வச்சுருக்கேன், இவ்வளோ தூரம் நான் சேவ் பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் அடிப்பட்டு நான் என் அம்மா பார்த்து கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லும்போது நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு சொல்லலாம், நீங்கள் உங்களை மாற்றிக்கலாம். என்னை மாற்றிட்டு ஏதோ ஒரு ஒரே ஒரு வாய்ப்பில் நீங்கள் ஒரு கிராம் கோல்டு எடுத்துட்டீங்கன்னா அதுவே எனக்கு பெரிய விஷயந்தான். இதில் தற்பெருமையெல்லாம் எங்கேயுமே கிடையாதுங்க. சீரியஸாக நான் அப்படி பெ பெருமை பண்ணனால நீங்கள் எனக்கு என்ன கொடுத்துட போகிறீங்க, இல்லை நான் உங்களுக்கு என்ன கொடுத்துட போகிறேன், ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன், நடக்கிற விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். இதில் நடக்காத ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு கிராம் நான் கோல்டு காயின் வாங்கும்போது, ஒவ்வொரு பொருள் நான் தங்கம் வாங்கும்போது அதை டேட் சொல்லிட்டு தான் நான் அதை அதை ஆரம்பிக்கவே செய்வேன். ஒரு இதாச்சும் நான் பில் இல்லாமல் ஒரு கோல்டையோ ஒரு தங்கத்தையோ நான் காட்டியிருப்பேன், நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் நான் பில் இல்லாமல் நான் கோல்டை போட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்துட்டு இதை நீங்கள் என்ன இப்போ எடுத்ததா, இது கௌரிங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்டனால தான் சரி இந்த வாய்ப்பே நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு டைமுமே நான் தங்கம் வாங்கும்போது அதோட பில்லை வச்சே நான் வீடியோ போடுறது. ஸோ இவ்வளோதான் விஷயம் முழுசு. இதில் பெருமைப்படுத்திக்கிறதுக்கு ஒரு விஷயமே கிடையாது. நான் அடிப்பட்டு கஷ்டப்பட்டு கேவலப்பட்டுலாம் நான் வாழ்ந்திருக்கேன், சரியா? கேவலப்பட்டு மீன்ஸ் அந்தளவு நாங்கள் நொந்து போயெல்லாம் வாழ்ந்துருக்கோம். அதை விட்டுட்டு இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குன்னே தெரியல. நான் என்ன பெருமையாக சொல்லியிருக்கேன்னு சொல்கிறீங்க, என்ன விஷயம் நான் பெருமையாக நான் என்ன சொல்லிக்கிட்டேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், திரும்ப நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். சீரியஸாக நீங்கள் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். எனக்கு தெரியல, எனக்கு தெரியல ஏன் இவ்வளோ தூரம் நான் ஃபீல் பண்ணி சொல்கிறேன்னா எனக்கு சீரியஸாக தெரியல. ஒருவேளை நான் சொல்லியிருக்கலாம், மேபி சொல்லி எனக்கு அது புரியாமல் என் மண்டைக்கு ஏறாமல் என் புத்திக்கு உரைக்காமல் இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அந்த ஒரு கமெண்ட்டுக்கு கீழே வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பேசுகிறீங்க. ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு விஷயம் வந்துட்டு நல்லா புரிகிற அளவு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரிப்பீட்டடாக அந்த வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன் நோடுஸு. அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள். நான் யதார்த்தமாக தான் அந்த வார்த்தையை வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பேன் நோடுஸு. அப்படியே திணறி திணறி ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டேன். சொல்லணுமே சொல்லணுமே சொல்லணுமேன்னு சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டேன். ஃப்ளோவில் நம்ம ஒரு விஷயம் பேசும்போது அதை ரிப்பீட்டடாக அந்த வார்த்தை வரத்தான் செய்யும். நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் உள்ள ஃபேமிலிகிட்ட பேசும்போது சொல்ல மாட்டோமா, ஒரு விஷயம் இப்படி நடந்துச்சு அப்படின்னு. அவங்க கண்டுக்கலன்னா என்ன பண்ணுவோம், திரும்ப சொல்லுவோம்ல. அவங்க கண்டுக்கிட்டாலுமே இப்படி நீ திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி தாங்க இது நான் யதார்த்தமாக நடந்துட்டு இருக்கேன். இது நிறைய பேர் எனக்கு பழைய கமெண்ட்லேயே பண்ணிட்டாங்க, ரிப்பீட்டடாக சில வேர்ட்ஸை சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அதை நிறைய பேர் புரிஞ்சுட்டாங்க. அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் இவங்க இப்படியே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அப்போலேருந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அது அது அந்த எந்த மாதிரி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள். ஸோ சொன்னால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஒன் கிராமுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டருக்கும் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன்ஸில் பார்த்துடலாம் வாங்க. ஸோ அட்சய திருதி அன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு twenty four carat twenty two carat something ஏதோ நீங்கள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஒன் கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு தாண்டிட்டு போயிட்டுருக்கு. ஸோ ஆறாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா வந்துட்டு பீமா ரேட் போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒன் கிராம் டுவெண்ட்டி டூ கேரக்டரோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூறு. அதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னால் இதை விட வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா எக்ஸ்ட்ரா இருக்கும். நான் ஒரு எழுநூறுபா எக்ஸ்ட்ரா வச்சு போட்டிருக்கேன். ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு. G S T three percentage. Twenty two கேரக்டர்னால் wastage போடுவாங்க, two percentage to three percentage. So அதுதான் அமௌண்ட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு வந்துட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணிடலாம். இந்த மெத்தடு வந்து பீமாவில் இருக்க மெத்தடை வச்சு நான் போட்டிருக்கேன். ஸோ இதை தவிர்த்து வேறு மாதிரி எப்படியாச்சும் எந்த கடையிலையும் போட்டிருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பீமாவில் மட்டும்தான் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அங்கே மட்டும் உள்ள கால்குலேஷன்ஸ் வச்சு நான் போட்டிருக்கேன். So twenty two carat gold coin வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு போட்டோம்னா ஒன்று இன்ட்டு ஆறாயிரத்தி எண்ணூறு போட்டோம்னா ஆறாயிரத்தி எண்ணூறு. த்ரீ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ். ஸோ பீமாவில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் போட மாட்டாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இல்லை டூ பர்சன்டேஜ் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் போடுவாங்க. ஆனால் நீங்கள் தங்கமயிலில் போனீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ்க்கு மேலே இல்லை த்ரீ பர்சன்டேஜ் போடுவாங்க. ஸோ அதனால் ஓவராலாக கொஞ்சம் அதிகமாக போடணும் அப்படிங்கிறக்காக த்ரீ பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். மற்றபடி நீங்கள் பீமா போனீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ த்ரீ பர்சன்டேஜ் போட்டோம்னா இரநூத்தி நாலு ரூபா, ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி நாலு ரூபா. அதோட த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இரநூத்தி பத்து ரூபா, ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபா. இப்போ நம்ம ரீசெண்டாக போய் சரவணா ஸ்டோரில் கூட ஒன் கிராம் எடுக்கும்போது ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ மேபி கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு ரூபாய் இருபத்தி ரெண்டு கேரக்டர் தங்கம் எடுக்கிறதுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னால் ஒன் கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு டேரெக்டாக த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. இந்த அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா வந்துட்டு வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பீமாவில் இதுவரையும் போட்டு எனக்கு பில் வந்ததே கிடையாது. நான் பீமாவோட பில்லே நான் போட்டிருக்கேன். Twenty four carat gold coin எடுத்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா one gram twenty two carat gold காயினை விட டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோரோடது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதிகபட்ச ரேட்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும்தான் போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு அப்படின்னு போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம நைன் ஒன் சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்க அந்த ஃபோர்டீன் டூ அந்த அந்த பர்சன்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உலோகங்கள் அதர் உலோகங்கள் கலப்பாங்க, அதனால தான் அந்த வேஸ்டேஜ் போடுறாங்க. பட் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டரை பொறுத்த வரையும் அது பியூர் தங்கம், அதில் என்ன வேஸ்டேஜ் வந்துற போது அப்போ வேஸ்டேஜ் போடக்கூடாது. ஆனாலும் சில கடைகளில் போடுறாங்க. பட் நம்ம வந்து பீமாவில் எடுத்து இது வரையும் போட்டு நான் வாங்கினதில்லை வேஸ்டேஜ். பீமாவில் வந்துட்டு twenty four carat one gram rate என்னவோ அந்த ரேட்டில் இருந்து டேரெக்டாக த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும்தான் போடுவாங்க. ஸோ அதனால் அந்த கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். இரநூத்தி இருபத்தஞ்சு ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு. ஸோ வந்து twenty two carat gold coin வாங்கணும் அப்படின்னா ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு, twenty four carat gold coin one gram வாங்கணும்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு. ஸோ இப்படி தாங்க அமௌண்ட் வரும். இது மேபி வாய்ப்பு மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அட்சய திருதி முன்னிட்டு கோல்டு ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி குறையும் போது உங்களுக்கு இந்த அமௌண்ட்லேருந்தும் குறையும். ஸோ நிறைய பேர் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான சில டிப்ஸ் தான். சேமிக்க முடியலன்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். ஸோ நம்ம ஒரு ஒன் கிராம் எடுக்க ஃபஸ்ட்டு ஆசைப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேமிக்கவே முடியாதுங்க. செலவு பண்ணுறதுக்கு எப்படி நமக்கு வந்து அவ்வளோ ஆர்வம் ஆசைகள் இருக்கோ அதே மாதிரி சேமிக்கவும் ஆசைகள் இருக்கணும். அது வந்து பேசிக்காக கொஞ்ச நாள் இருக்கணும். ஒரு ஆயிரரூபா சேமிக்கிற இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா சேமிச்சுட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் பிக்கஸ்ட்டாக ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எமர்ஜென்சி சேவிங்ஸும் ஒன்று கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைக்கணும். ஏன் இதில் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னா இது வந்து கேட்டிருந்தாங்க இந்த பாயிண்ட்ஸ்லாம் எமர்ஜென்சி சேவிங் வந்து எப்படி பண்ணணுன்ட்டு. இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ் எதுக்குன்னா ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி விஷயங்களுக்காக எடுத்து வைக்கணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்கௌண்ட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். கரூர் வைஸ்யா பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபாய் கிட்ட போட்டு வச்சுருப்பேன், எப்பயுமே இருக்கும். அதை வந்து எடுக்கவே மாட்டேன். அதுக்கு ஏடிஎம் கிடையாது, அதனால் அதை யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு கூகுள் பே, ஃபோன்பே, ஏடிஎம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். எப்போயாச்சும் எனக்கு தே தேவைப்படுது, ரொம்ப எமர்ஜென்சினா புக் எடுத்துகிட்டு போய் அமௌண்ட் எடுத்துப்பேன் என்கிட்ட இல்லாத பட்சத்துக்கு. ஸோ அதனால் எமர்ஜென்சி சேவிங்ஸ் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு ஏடிஎம் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுல போட்டு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேவிங்ஸாக இருக்கும், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்கம் கண்டிப்பாக ஒரு பங்கு எடுத்து வைக்கணும் சேவிங்ஸ்க்கு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் வந்துட்டு செலவு பண்ண யூஸ் பண்ணுங்கள். எடுத்தவுடனே இன்கம் வருது அப்படின்னா எடுத்தவுடனே செலவு பண்ணாதீங்க, எடுத்தோடனே சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சுருங்க. பத்தாயிரரூபா வருதா, ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சுருங்க. அடுத்து செலவு பண்ண பாருங்கள். நீங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜீரோ தான், மைனஸில் கூட போகலாம். ஏன்னா அந்தளவு நமக்கு செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எடுத்தோடனே சேவிங்ஸ் பண்ணிடுங்க. ஸோ ரெகுலராக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு சேவிங்ஸ் பண்ண சொல்லுங்கள். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து இன்னும் தனி வீடியோ போடல, போடும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். எப்பயுமே அவங்க கையில் வந்துட்டு வெளில போகிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கையில் சில்லறையாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளை மாதிரி அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த சில்லறை காயின் எடுத்து அங்கே போட இங்கே போட, இல்லை சட்டையில் கிடக்கும், நம்ம தான் எடுத்து போடணும். சில டைம் அந்த சில்லறை காயினையும் எடுத்து எடுத்து செலவு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது சொல்கிற விதத்தை சொல்லணும், பக்குவமாக பேசணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையும் நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது கூட சில பேருக்கு ஹர்ட்டாக இருக்கா என்னென்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்துட்டு அதை பக்குவமாக பேசுனீங்கன்னா நமக்கு காரியம் நமக்கு நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். எப்பயுமே நமக்கு தேவை காரியம். அந்த காரியத்தை எப்படி சாதிச்சுக்கணும்னா காமாக அமைதியாக பேசி தான் சாதிச்சுக்கணும். அதை தான் நான் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பேனோ. அதுதான் யாருக்கும் சில பேருக்கு பிடிக்கல என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோன்லையும் ஹஸ்பண்ட் ஃபோன்லையுமே கண்டிப்பாக டிஜிகோல்டு ஆப் இருக்கணும். எப்படி எல்லாரும் என்னோடய ஃபோனில் கண்டிப்பாக ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட் அமேசான் இருக்குது. ஸோ டிஜிகோல்டு ஆப்பை வந்துட்டு நான் இனிமேல் ஓப்பன் பண்ணுவோம். என் ஹஸ்பண்டோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு இந்த பிராண்டடில் வந்து ஷர்ட்லாம் போடுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்பில் ஓப்பன் பண்ணி அதில் கரெக்டாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டே இருப்பார். அமேசான் வச்சுருப்பார் கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான அந்த திங்ஸ் வாங்க அந்த மாதிரி வாங்கணும்னா. ஸோ அவருக்குள்ளேயும் வந்துட்டு டிஜிகோல்டு ஆப் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்மளே வந்து அவங்களோட PhonePe, Google Pay account numbers இதெல்லாம் தெரிஞ்சுன்னா டக்குன்னு ஒரு நூறுரூபாய் ஏற்றி விட்டுட்டு நான் தான் ஏற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம்னு எடுத்தால் தான் தப்பாக நினைப்பாங்க. ஒரு நாளைக்கு அவர் அக்கௌண்ட்டில் வந்துட்டு எப்படியும் மினிமம் ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா ஒரு ஐநூறுரூபாய் வச்சு இருக்கும். அதில் நூறுரூபா நம்ம டிரான்சாக்ஷன் தினமும் பண்ணும்போது மாதத்துக்கு மூவாயிரம் ஆயிரும். ஸோ நூறு நூறுரூபாயை பண்ணும்போது நம்ம கையில் கேட்டால் நூறுரூபா தினமும் கேட்டோன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி அக்கௌண்ட்டை மாற்றி விட்டுட்டு நான் மாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லலாம். சில நேரம் சொல்லாமல் கூட விட்டலாம், சில நேரம் அவங்களே கண்டுக்காம விடுவாங்க. அது அவங்க மூலமாக ஒரு சேவிங்ஸ் நடந்துகிட்டே இருக்கும், அவங்க மூலமாக ஒரு தங்கம் வந்துட்டு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மெத்தடு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.